எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல மேல உள்ள எண்களை எல்லாம் கவனிங்க. முதல் எண்ணை இரண்டால பெருக்குங்க, நாலு கிடைக்குமா? இப்ப நாலை மீண்டும் நாலால பெருக்கணும்னா பதினாறு. பதினாறை மீண்டும் ஆறால பெருக்கணும்னா தொண்ணூத்தி ஆறு. அதாவது கொடுக்கப்பட்ட எண்களை இரட்டை எண்களால பெருக்கி இருக்கோம். அப்ப தொண்ணூத்தி ஆறோட நாம பெருக்க வேண்டிய எண் எட்டு. அப்ப எட்டால பெருக்கினா எழுநூத்தி அறுபத்தி எட்டு கிடைக்கணும். ஆனா இங்க கேள்வியில எழுநூத்தி அறுபது தான் கொடுத்திருக்காங்க. இப்போ இதுதான் தவறானதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் கீழ்ப்பகுதியில் உள்ள எண்களையும் நம்ம செக் பண்ணிடலாம். முதல் எண் மூணு, அதுல இருந்து மீண்டும் மூணு தான் உருவாயிருக்கு. ஒன்னால பெருக்கலாமா? இப்ப மூணுல இருந்து ஒன்பதை உருவாக்கணும். மூணால பெருக்கிடலாம். இப்போ ஒன்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சை உருவாக்கணும் அப்படிங்கும்போது ஐந்தால பெருக்கிடலாம். அப்ப அடுத்து நம்ம பெருக்க வேண்டிய எண் ஏழு. நாற்பத்தி அஞ்சு ஏழால பெருக்கினா முன்னூத்தி பதினஞ்சு. அப்ப இந்த இடத்துல தவறாக இடம்பெற்றுள்ள இணை எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி எழுநூத்தி அறுபது பை முன்னூத்தி பதினஞ்சு.